ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் 99. உத்தராணோ துஷ்கிருதிஹ புண்யோ துஸ்பம்ன நாசனக வீரக ரக்ஷணச்சந்த ஜீவன பரியவஸ்திதஹ. எல்லோரையும் சம்சாரத்திலிருந்து எழுப்பி கரையேற்றுபவர். உத்தராணக பாபங்கள் அனைத்தையும் இவர் பெயரை உச்சரித்தாலே அடியோடு நீக்குபவர். துஷ்கிருதியா 24 மணி நேரமும் அன்னதானம். வந்தவரே மீண்டும் மீண்டும் வந்தாலும் அன்னதானம் செய்தால் கிடைக்கும் புண்ணியத்தை காட்டிலும், 100 யாகம் செய்தால் கிடைக்கும் புண்ணியத்தை காட்டிலும், ஹரி என்ற பகவானின் புனிதமான பெயரை ஒருவன் ஒருமுறை சொல்லிவிட்டால் கூட மீண்டும் பிறக்க நேராதபடி வைகுண்டம் வரை செல்லும் புண்ணியம் கிடைக்கும்படி இருப்பவர், புனிதனாக இருப்பவர். புண்ணியா. ஆண்டாள் கனவில் பெருமாள் தன்னை மணப்பதாக காண்கிறாள். இது போன்ற நல்ல கனவுகள் கோடியில் ஒரு சிலருக்கு ஏற்படும். பலருக்கு பெரும் ஆபத்துகள் வரப்போவதை கனவில் காண்பதுண்டு. அப்படிப்பட்ட கெட்ட கனவுகள் கூட தன் பக்தனுக்கு ஏற்படாதவாறு நாசம் செய்பவர். துகோ ஸ்வப்ன நாசனக. பாண்டவர்களை விட அதிக சேனை வைத்திருந்தும் மகா வீரர்களை கொண்டிருந்தும் கௌரவர்களை வீழ்த்திய மகா வீரன். வீரகா. தர்மத்தில் இருந்த பாண்டவர்களை கடைசி வரை ரட்சித்து காட்டியவர். ரக்ஷணக. பிரகலாதன், நாரதர், பராசரர், புண்டரீகன், வியாசர், அம்பரீஷன், சுகர், சௌனகர், பீஷ்மர், ருக்மாங்கத அர்ஜுனன், வசிஷ்ட, பலி சக்கரவர்த்தி, விபீஷணன் என்று தொடர்ந்து இன்றிருக்கும் இனி வரப்போகும் அனைத்து சாதுக்களாகவும் இவரே இருக்கிறார். பல சாதுக்களாக வந்து நம்மை நாமம் சொல்ல வைப்பவர். சந்தக. நமக்கு உயர்ந்த ஜீவனம் வாழ்க்கை கிடைக்கச் செய்பவர். ஜீவனகா.